Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு கார்த்திகை மாத ராசி பலன்கள். முதலில் கார்த்திகை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்ப்போம். அதன்படி ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கார். கடகமனையில் செவ்வாய் பகவான் நீச்சமாகவும், கன்னி மனையில் கேது பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் வீற்றிருக்க, இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் விருச்சிக மனையில சூரிய பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில புதன் பகவானும் விருச்சிக மனையில் அமர்ந்திருக்கு. சுக்கிரன் பகவான் தனுசு மனையில் வீற்றிருக்க, சனி பகவான் கும்ப மனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்னென்ன பெயர்ச்சிகள் நடக்க இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது பதினேழு, அதாவது கார்த்திகை மாதம் பதினேழு இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் வக்ரம் நிலையை அடையப் போகிறார். அதே போல கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் நீச்ச, அதாவது வக்ர நிலைக்கு செல்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், தமக்கு என்னென்ன நடக்க போகுது, அதாவது அத்தனை விஷயங்களையும் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய என்ன உணர்வு ஓட்டங்கள் எப்படி இருக்கும் இந்த கார்த்திகை மாதம் பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார், முயற்சி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கு. ஆனா குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். உங்க ராசியை குரு பார்க்கிறார், கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர். இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல சுப கிரகம், இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடிய எப்பவுமே நல்லது செய்யக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்க ராசியை பார்க்கும்போது என்ன நல்லது தான் நடக்க போகிறது. எதிர்மறை எண்ணம் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கூட இப்ப அந்த பாசிட்டிவ் எண்ணங்களை மாற்றக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. உங்க ராசிலேயே கேது உட்கார்ந்திருக்காரே, ஏதாவது கெடுத்து விடுவாரா என்கின்ற ஐயப்பாடு ஏற்படும். கேது பெருசா ஒன்றும் உங்களுக்கு கெடுக்க போவதில்லை, ஞானத்தை கொடுப்பார். எது நல்லது எது கெட்டது என்பதை உணர்வு பூர்வமாக உள்ளுணர்வு சக்தியுடன் வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கேது குரு இணையுது பார்த்தீங்களா, ஆன்மீக உணர்வுகள், ஆன்மீக நாட்டங்கள், இறை சம்பந்தப்பட்ட தன்மைகளில் உங்களுடைய எண்ணங்கள் ஓடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அதாவது நாம் நாம் வழிபடக்கூடிய ஒரு தெய்வத்தை வழிபடணும், ஒரு ஆன்மீக யாத்திரை போகணும், அல்லது குலதெய்வத்துக்கு சென்று வரணும். இந்த மாதிரி தெய்வ அனுகூலமிக்க அந்த அந்த நிலைகளில் உங்கள் எண்ண ஓட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ உங்கள் ராசி நல்லா இருக்க போறேன்னு அர்த்தம். நீங்கள் கெடுக்க மாட்டீர்கள், கெடுத்து போக போவது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டா சரி. சரி, இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர், அதாவது தனத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாம் இடம்தான் தனத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் எங்க போய் உட்கார்ந்திருக்கார்? சுக்கிரன் சொகுசு காரகன் அல்லவா? அப்போ அவர் எங்க போய் உட்கார்ந்திருக்கார்? நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அது யாருடைய வீடு? குருவினுடைய வீடு. அப்போ சுக்கிரன் குருவின் வீட்டில் அமர்ந்து குரு சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருக்கார். இப்ப என்ன பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோக நிலையில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது சுக்கிரன் வீட்டில் குருவும் குருவின் வீட்டில் சுக்கிரமும் அமர்ந்திருக்கு. அப்போ சுக்கிரனும் குருவும் வலுப்பெறுகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ குருங்கிறது யாரு? தனக்காரகன். சுக்கிரனுங்கிறது யாரு? உங்களுக்கு தனஸ்தானாதிபதி. அப்போ தனக்காரகனும் தனஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை பெற்று இரண்டு பேரும் வலுப்பெற்றிருக்கும் போது உங்களுக்கு எப்படி பொருளாதாரத்தில் தடையை கொடுக்கும்? நிச்சயமாக பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நீங்கள் என்ன தொழில் இருந்தாலும், எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் உங்க மாதம் இந்த மாதம் தனத்தில் பெருக்கக்கூடிய, நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சக்சஸ் ஆகும்னு அர்த்தம். குடும்பம் நன்றாக இருக்குமா? நிச்சயமா நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. எந்த பாவ கிரகங்களினுடைய தொடர்பு அந்த இடத்துல இல்லை. தனஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் பாவ கிரகங்கள் இல்லை. பாவ கிரகங்களினுடைய தொடர்பு இல்லாத காரணத்தால உங்களுக்கு தனம் ஏதாவது ஒரு வகையில் நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு. ஆனா என்ன, செவ்வாய் பார்க்கிறாரே, அவர் நீச்சமாக தான் உட்கார்ந்திருக்கார். ஆனா பார்க்கிறார். செவ்வாய் பார்க்கும்போது என்ன, கொஞ்சம் கோபம் வெளிப்படும், கொஞ்சம் ஆக்ரோஷம் வெளிப்படக்கூடிய தன்மை. அப்போ கொஞ்சம் ஆக்ரோஷம் வந்த என்ன, கோப உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகத்து வச்சாலே போதும். மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம் பலப்படுகிறது. குரு பார்க்கிறார். அங்க புதன் பகவான் உங்க லக்னாதிபதி உட்கார்ந்திருக்கார், தொழில் ஸ்தானாதிபதி உட்கார்ந்திருக்கு. அப்ப குரு, சூரியன், புதன் இதெல்லாமே வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்ப புதன் வலுப்பெற்றால் என்ன, தொழில் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். தொழில் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சக்சஸ். ஏன்னா உங்க ராசியை போய் மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்காரு. அப்ப எதையாவது ஒரு முயற்சி பண்ணணும், எதையாவது வெற்றிகரமா நடத்தணும். ஏன்னா கடந்த மாதத்தில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது.
சில பொருள்கள் எல்லாம் அப்படியே விற்பனையாகாமல் ஸ்டாக்காக இருந்தது, அதை விற்பனை பண்ணணும், அதுக்கு என்ன முயற்சி எடுக்கணும், அத்தனை முயற்சி எடுப்பீங்க, அதை சக்சஸ் பண்ணக்கூடிய தன்மை. மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியம் ஸ்தானம் அல்லவா? தைரியத்துடனும் வீரியத்துடனும் செயல்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கீர்த்தி ஸ்தானமும் அதுதான், புகழடையக்கூடிய ஒரு ஸ்தானம். பத்தாம் அதிபதி அங்கே உட்கார்ந்திருக்கார். தொழிலினால புகழடைய போகிறீர்கள். இதுவரைக்கும் நீங்கள் யார் என்று வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்த சில விஷயங்கள் இப்போ வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தி இன்னார் இவர் என்று வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா சூரியன் அங்கே உட்கார்ந்திருக்கார் அல்லவா, உங்களை வெளிச்சம் போட்டு காண்பிப்பார். சூரியனும் புதன் இணைந்து புதன் ஆதித்ய யோகமாக இருக்கிறது. நீங்கள் வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை, தலைமை பண்புங்கிறது அதிகரிக்கக்கூடிய மாதம். குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகம் இருக்கிறது அல்லவா? அப்ப சிவராஜ யோகத்துடன் இருக்கும்போது நல்ல பல மேன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் அல்லவா? நீங்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமாக கூடிய ஒரு நல்ல மாதம். என்ன நினைக்கிறீங்க? ஒரு திருமண தடை இருக்கு, ரா ஏழுல ராகு இருக்கு, சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. இந்த மாதம் அது சக்சஸ் ஆகும். ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து இருக்கார், உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்க போகுது? திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். அதுக்காக நீங்க முயற்சி எடுக்கலைன்னா அதை ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். திருமணம் நடக்கல நடக்கல நடக்காதா அப்படின்னு இருந்தவருக்கு அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். சரி, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னா நான்குக்கு ஒன்பதுக்குரியவன் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் அது சுக்கிரன் தனாதிபதி தனஸ்தானாதிபதி நான்குல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளலாம். சுக்கிரன் நான்குல இருக்கார். வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் நான்காம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். வீடு சம்பந்தப்பட்ட நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும். என்ன, ஒரு இடம் வாங்கணும், வாங்கிக்கலாம். ஒரு வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருக்கு, அதுக்கான முயற்சி எடுக்கலாமா? எடுங்க, சக்சஸ் ஆகும். சரி, கட்டுறதெல்லாம் கஷ்டம், கட்டின வீட்டை வாங்கிக்கலாமா? நீட்டாக வாங்கிக்கலாம், அதில் எந்த தடையும் உங்களுக்கு வராது. ஸோ வீடு சம்பந்தப்பட்ட வீட்டு வீட்டு சம்பந்தப்பட்ட எந்த முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ். அடுத்து வாகனம். ஏன்னா சுக்கிரன் வாகனத்துக்காரன், அவர் நாலாம் இடத்திலேயே உட்கார்ந்திருக்கார். வாகன ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குருவும் நல்ல வலிமையா இருக்கார். அப்ப என்ன, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுவரைக்கும் நான் வந்து இந்த வாகனங்கள் தான் வாங்கணுங்கிறது ரொம்ப நாளா எண்ணம், அந்த எண்ணம் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. ஸோ வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் நிவர்த்தியாகும். வாகனம் துறைக்கு சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர், வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை விற்கக்கூடிய அந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கூடுதல் ம நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தைகள் நலன், அடுத்த கொஸ்டின் நீங்க கேட்பீங்க, குழந்தை எப்படி இருப்பாங்க, குழந்தை நலன்கள் நன்றாக இருக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அதிகமாக எழுப்புவீர்கள். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன, அஞ்சாம் இடத்தை பார்க்கணும், அஞ்சாம் அதிபதியை பார்க்கணும், அதுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானை பார்க்கணும். ஸோ அஞ்சாம் அதிபதி யாரு? சனி பகவான். எங்கே உட்கார்ந்திருக்கார்? ஆறாம் இடத்துல ஆட்சி பலத்துடன் மூல திரிகோண பலத்துடன் வலிமையா இருக்கார். தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப அஞ்சாம் அதிபதி நன்றாகத்தான் இருக்கார், பெரிய நெகட்டிவ் எல்லாம் இல்லை. அஞ்சாம் இடம் எப்படி இருக்கிறது? குரு பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். அப்ப குரு பார்க்கிறார், அப்ப ஒரு நல்ல தன்மை தான் இருக்கிறது. அப்ப குழந்தை காரக கிரகம் யாரு? பாக்யஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை காரகன் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த கார்த்திகை மாதத்தில் குழந்தை பிறப்புக்காக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை முயற்சிகள் பலிதமாகும். அப்போ நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் ஒரு மழலை சத்தம் கேட்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தை படிப்பு எப்படி இருக்கும்? நல்ல படிப்பாங்க. ஏன்னா குரு நல்ல பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ படிப்புல ஏதாவது தடை வருமா? நிச்சயமா தடை வராது. இதுவரைக்கும் ஒரு தடை இருந்தவங்க கூட இப்போ ஸ்கூல்ல சரி காலேஜில் சரி நல்ல மார்க் வாங்கக்கூடிய எண்ணங்கள், ஒரு டார்கெட், இது நான் ஆக போறேன், இப்படி இருக்க போறேன், இப்படி ஆக போறேன், இப்படி செட்டில் ஆக போறேன் என்கின்ற எண்ண உத அதாவது அந்த எண்ண ஓட்டங்களை கொடுத்து உங்களுடைய டார்கெட் அச்சீவ்மெண்ட் அடையக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் நன்றாக இருக்கு. அப்போ குழந்தை நலன்கள்ல எந்த பாதிப்பும் கிடையாது. சரி, ஆறாம் இடத்தில் சனி, ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார். அப்போ கடனை கொடுக்குமா? நிச்சயம் கொடுக்கும். ஆறுக்குரியவன் வலுப்பெற்றிருக்கார் அல்லவா? ஆறாம் இடம் கடன் அல்லவா? அப்ப கடனை கொடுக்குமா இல்லையா? நிச்சயமாக கடன் கொடுக்கும். அப்ப என்ன நீங்க பண்ணணும்? கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்துல. சரி, நோய் சார்ந்த விஷயங்கள் கொடுக்குமா? நோயையும் கொடுக்கும். அப்போ உடல்நலத்திலும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். சரியான உணவு கட்டுப்பாடுகள். அது ஆறுல சனி இருக்கிறதுனால இந்த கால் வலி, மூட்டு வலி, இந்த சனிங்கிறது கால்களுக்கு காரகன் அல்லவா? இப்ப அதிகமா இந்த கன்னிராசி என்பவர்கள் இந்த மாதம் கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி கால்கள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை நிச்சயமாக கொடுக்கும். என சனி பகவான் ஆறாம் இடத்திலிருந்து தனது மூணாம் பார்வையாக எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ கால்கள் கொடுக்கும், ஒரு வலியை கொடுக்கும், ஒரு நோயை கொடுக்கும். ஆனால் அந்த நோய் வந்து பயங்கரமாக விரிவுபடுத்தப்படுமானா இல்லை. என எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சத்தன்மையில் இருக்கார், கெட்டு இருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இந்த ரொம்ப நாளா உடல்நல தொந்தரவு பிரச்சனைகள் இருந்தவர்கள் எல்லாம் இந்த மாதம் சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். பாக்கிய குரு இருக்கார், நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. சுக்கிரன் நல்லபடியா இருக்கார், ஒன்பதுக்குரியவன் நல்லா இருக்கார். அப்போ குரு அங்கே இருக்கார், அப்போ பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது. தகப்பன் நன்றாக இருக்க போகிறார். தகப்பன் மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். தகப்பன் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால தாய் தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். தொழில் மேன்மை, உத்தியோகத்தில் மேன்மை, மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் இடமாற்றம் கொடுக்கக்கூடிய, அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டு தொடர்பு கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்தால் நிச்சயமாக அதை நீங்கள் மறுக்க வேண்டாம். என்ன வருகிறதோ அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். என வலி வேதனை தரக்கூடிய அந்த எட்டாம் அதிபதி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் நீச்ச தன்மையில் இருக்கிறனால அதெல்லாம் உங்களுக்கு பெருசா இந்த மாதம் கொடுக்க போவதில்லை. எழுச்சியுடனும் தன்னம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். கடவுளினுடைய அணுசக்தி நிச்சயமாக உண்டு. நல்ல பல மாற்றங்கள், திருப்பங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசியிலேயே கேது உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த கேதுக்குரிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக மனம், எண்ணம், செயல், சிந்தனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் துல்லிய பலன், பர்சனல் ஆரஸ்கோப் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.